ஹாய் ஹலோ உறவுகளே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, புதுப்பாக்கத்தில் கஜகிரி எனும் மலையில் நம்ம வேண்டிய அனைத்தையும் நிறைவேற்றக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த திருக்கோவிலுக்கு தான் போக போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் இருக்கார். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வண்டலூர் டு கேளம்பாக்கம் போகிற ரூட்டில் இந்த கோவில் இருக்குது. வண்டலூர்லேருந்து இங்கே வரத்துக்கு பதினஞ்சு கிலோமீட்டரும், கேளம்பாக்கத்துலேருந்து இங்கே வரத்துக்கு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட்டில் இந்த கோவில் இருக்குங்க. நீங்கள் பஸ்ஸில் கூட இந்த கோவிலுக்கு வரலாம். புதுப்பாக்கம் பஸ் ஸ்டாப்பிங்னு சொன்னீங்கன்னா இந்த கோவிலுக்கு ஆப்போசிட்டில் அந்த பஸ் ஸ்டாப் இருக்குது. வண்டலூர் டு கேளம்பாக்கம் போகிற பஸ்ஸில் வந்து ஏறினீங்கன்னா இந்த ஸ்டாப்பிங்கில் வந்து இறங்கிடலாம். நம்ம கோவில்கிட்ட வந்தாச்சு. இந்த வீர ஆஞ்சநேயர் பார்த்தீங்கன்னா மலைக்கு மேலே தான் இருக்கார். நம்ம மலையோட அடிவாரத்துக்கு வந்தாச்சு. நம்ம வண்டி வந்து பக்கத்துலேயே பார்க் பண்ணிவிட்டு அப்படியே போகலாம் கோயிலுக்குள்ளே. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஆஞ்சநேயரும் ஒரு பக்கம் கருடாழ்வாரும் நமக்கு ஆசீர்வாதம் பண்ணி உள்ளே வரவேற்கிறாங்க. இந்த மலைக்கோவிலோட அடிவாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி விநாயகர் கோவில் இருக்குது. விநாயகரை வழிபட்டுட்டு அவரோட ஆசீர்வாதத்தோட நம்ம ஆஞ்சநேயரை பார்க்க போகலாம். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது இந்த கோவில். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு நவகிரக சன்னதியும் இருக்குது. அங்கேயும் வழிபட்டுட்டு ஆஞ்சநேயர், கருடாழ்வார் இவங்களோட ஆசீர்வாதத்தோட நம்ம இந்த மலையை ஏறலாம் வாங்க. நம்ம இந்த மலைக்கு மேலே இருக்கிற வீர ஆஞ்சநேயரை பார்க்கறதுக்கு இந்த படிக்கட்டு வழியாக தாங்க போக போகிறோம். உங்களால் நடக்க முடியலன்னா நீங்கள் வண்டி எடுத்துகிட்டும் மேலே போகலாம். இது பக்கத்துலேயே ஒரு சின்ன ரோட் போகுது. அந்த மேலே இருக்கிற கோவில் பக்கத்துலேயே நம்ம வண்டி எடுத்துன்னு போய் பார்க் பண்ணிடலாம். இங்கே வந்து நூற்றி எட்டு படிக்கட்டு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. படிக்கட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைட்டாலாம் இல்லை, சின்ன சின்ன படிக்கட்டாக தான் இருக்குது. அதனால் நாங்கள் இந்த படிக்கட்டுலேயே போயிடலான்னு சொல்லிட்டு நடந்து போயிட்டுருக்கோம். அப்படியே இந்த பக்கத்தில் இருக்கிற அந்த வியூலாம் பார்த்துட்டு அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு போகலான்னு சொல்லிட்டு நடந்து தான் போகிறோம். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். பக்கத்துலேயே வந்து நிறைய செடிங்கெல்லாம் வச்சுருந்தாங்க. அதை பார்த்துட்டு நடந்துட்டு போகிறதுக்கு கஷ்டமும் தெரியல. படி ரொம்ப ஹைட்டு கம்மியாக இருக்கிறதுனால நடக்கவும் கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்துச்சு. ஜாலியாகவும் இருந்துச்சு. நாங்கள் ஜாலியாக அப்படியே பேசிகிட்டே நடந்து போயிட்டோம். அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டே போகலாங்க இந்த படிக்கட்டில் ஏறும்போது. சூப்பராக இருக்குது பார்க்கவே. என்னோடய ஃபேவரட் காட் பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயர் தான். நான் ஆஞ்சநேயர்கிட்ட எது வேண்டுனாலும் நடந்துடும். அதனால் நான் எந்த இடத்துல ஆஞ்சநேயர் கோயில் இருந்தாலும் நான் ஃபஸ்ட்டு கிளம்பிடுவேன். ஏன்னா நான் வேண்டுனது எல்லாமே இவர் நடத்தி வச்சுருக்காரு. உண்மையிலேயே சொல்கிறேங்க, ஆஞ்சநேயரை மனமுருகி நம்ம வேண்டணும்னா கண்டிப்பாக நடக்குங்க. நான் ஒரு வேலை விஷயமாக தான் இவர்கிட்ட வேண்டினேன். எனக்கு நல்ல வேலை கிடச்சிது, எனக்கு பிடிச்ச வேலை கிடச்சிது.
சொல்லப்போனால் எனக்கு கவர்மெண்ட் வேலையே கிடச்சிது. அது வந்து இந்த ஆஞ்சநேயர் தான் எனக்கு நடத்தி வச்சார். அதிலிருந்து எனக்கு ஆஞ்சநேயர்னால் ரொம்ப பிடிக்கும். நம்ம கோவிலோட கிட்ட வந்தாச்சு பாருங்கள். மலைக்கிட்ட வந்துட்டோம். வா, சூப்பராக இருக்குது பாருங்கள் வெளியிலேருந்து பார்க்கறதுக்கு. செம்ம அழகாக இருக்குது. மலை மேலே ஒரு கோவில். இந்த சன்னதியில் பார்த்தீங்கன்னா ராமன், சீதா, லக்ஷ்மணன் இருக்காங்க. அப்படியே இந்த சைட் பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றுற இடம் இருக்குது. சரி வாங்க, நம்ம அப்படியே கோயிலுக்குள்ளே போகலாம். கோவில் திறந்திருக்க நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் ஏழரை மணிலேருந்து மதியம் பதினொன்றரை மணி வரைக்கும், ஈவினிங் வந்து மூன்றரை மணிலேருந்து ஏழரை மணி வரைக்கும் போட்டிருக்காங்க. சனிக்கிழமை மற்ற நாளில் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நேரம் வந்து திறந்து வச்சுருக்காங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா ராமர், சீதா, லக்ஷ்மணன் இருக்கிற இடம். நம்ம கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. இந்த ஓவியெல்லாம் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து புதுசாக தான் வரைஞ்சிருப்பாங்க போல், ஆனால் பார்க்கவே ரொம்ப சூப்பராக அழகாக இருக்குது. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டின கோவில் தான் சொல்கிறாங்க. கோவிலோட கருவறையை நம்ம வீடியோ எடுக்கக்கூடாது, அதெல்லாம் நான் வீடியோ எடுக்கலை. இங்கே ஆஞ்சநேயர் பார்த்தீங்கன்னா பறக்க தயாராக இருக்கிற மாதிரி ஒரு கால் கீழே வச்சுட்டு ஒரு கால் மேலே தூக்கிட்டு நிற்கிறாரு. நம்ம ஆஞ்சநேயரை வழிபட்டுட்டு நம்ம அப்படியே வெளியில் வந்துட்டோம். வெளியில் பார்த்தீங்கன்னா இந்த வியூ பார்க்க சூப்பராக இருக்குது பாருங்கள். இங்கே இருக்கிற மரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா மட்டை தேங்காய் கட்டி வச்சுருக்காங்க. நம்ம மட்டை தேங்காய் வந்து வேண்டிட்டு அமாவாசை அன்னைக்கு இங்கே வந்து கட்டிட்டோம்னா நம்ம வேண்டுனது எல்லாமே நடக்கும்னு சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஆஞ்சநேயரோட பாதம் பட்ட இடம் இருக்குது. அதை சுற்றி தான் இந்த மட்டை தேங்காய்லாம் கட்டி வச்சுருக்காங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை அன்னைக்கு நம்ம செங்கல்ல ஸ்ரீராம ஜெயம் எழுதி மலை மேலே நடந்து வந்து தலை மேலே வச்சுட்டு நடந்து வந்து இங்கே பாதம் இருக்கிற இடத்துல வச்சுட்டு வேண்டிட்டு வந்தோம்னா நம்ம வீடு கட்டுறது, வீடு கட்டிகிட்டே இருக்கும்போது தடங்கலாக வருது, இது எல்லாமே வந்து எந்த தடங்களும் இல்லாமல் நல்லபடியாக நடக்கும்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் பக்தர்கள் நிறைய வேண்டுதலுக்காக இந்த கோவிலுக்கு வராங்க. பசங்க நல்லா படிக்கணுன்றதுக்காகவும், கல்யாணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் ஆகணுன்றதுக்காகவும், வீடு பிரச்சனை, இட பிரச்சனை, அப்புறம் வேலையில் பிரச்சனை, வேலை கிடைக்கிறதுல பிரச்சனை, இது எல்லா பிரச்சனையும் இந்த ஆஞ்சநேயரை வேண்டிட்டால் எல்லா பிரச்சனையும் சரியாகும்னு சொல்கிறாங்க. அப்புறம் எல்லா பௌர்ணமி நாள்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஆஞ்சநேயர் இந்த மலையை சுற்றி கிரிவலம் வரத்தா சொல்கிறாங்க. நாமளும் அந்த பௌர்ணமி நாளில் கிரிவலம் வந்தோம்னா நம்ம நினச்சது, நம்ம வேண்டுனது எல்லாமே வந்து நடந்துரும், கண்டிப்பாக நடக்கும்னு சொல்கிறாங்க. அன்றைக்கெலாம் வந்து பௌர்ணமி நாள்லாம் ரொம்ப விசேஷமாக இருக்குது இந்த கோவில்.
இங்கே மேலேருந்து இந்த வியூலாம் பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சுற்றி இருக்கிற கிராமம்லாம் அவ்வளோ அழகாக தெரியுது. ரொம்ப அமைதியான அழகான ஒரு கோவில். நீங்கள் இங்கே பக்கத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு தடவை இந்த கோவிலுக்கு வந்து போங்க. உண்மையிலேயே சூப்பராக இருக்குங்க அந்த கோவில். உங்களில் எத்தனை பேருக்கு ஆஞ்சநேயர் வந்து பிடிக்கும்? நீங்கள் என்ன வேண்டி ஆஞ்சநேயர்கிட்ட நடந்திருக்குன்ட்டு எனக்கு இந்த கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நிஜமாவே சொல்கிறேங்க, என்னோடய அனுபவத்தில் சொல்கிறேன், ஆஞ்சநேயர் ரொம்ப வந்து சக்தி வாய்ந்த ஒரு கடவுள். அவரை நம்ம உண்மையிலேயே நம்ம வேண்டிட்டு வந்தோம்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். நம்ம நினச்சது எல்லாமே நடக்கும். அவருக்கு மூணு வாரம் தொடர்ந்து விளக்கு போட்டு நம்ம வேண்டிட்டு வந்தோம்னா கண்டிப்பாக நம்ம நினச்ச விஷயம் எல்லாமே நடக்குங்க. இந்த கோவிலோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா வலம்புரி சங்கில் நமக்கு தீர்த்தம் கொடுக்குறாங்க. அப்புறம் செந்தூரத்தில் நமக்கு நாம மாதிரி அவங்களே வச்சு விட்றாங்க. இங்கேருந்து பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த கிராமம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை இந்த கோவிலுக்கு வந்து பாருங்கள். உண்மையிலேயே ஆஞ்சநேயரை நினச்சி வேண்டுங்க. நீங்கள் வேண்டது எல்லாமே கண்டிப்பாக நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணியாச்சு. இங்கேருந்து கிளம்ப போகிறோம். இந்த மாதிரி நிறைய கோவில் வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. அதையும் நீங்கள் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் போட்டுட்டு நீங்கள் போய் எல்லா வீடியோவும் பாருங்கள். நீங்கள் சென்னைக்கு பக்கத்தில் இருந்தீங்கன்னா ஒரு தடவையாச்சும் இந்த கோயிலுக்கு வந்து பாருங்கள். ரொம்ப அற்புதமான அழகான அமைதியான ஒரு கோவில். மேலும் ஒரு நல்ல வீடியோட உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.